Hi, I am Doctor Thamizhselvi, dental surgeon. So இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, சொத்தப்பல் வருது, ரூட் கெனால்லாம் பண்ணுற அளவுக்கு ஏன் நம்ம போகிறோம்? ஸோ ரூட் கெனால் பண்ணால் எக்ஸ்பென்சிவாக இருக்கே, ஸோ ரூட் கெனால் பண்ணாமல் நம்ம பல்லை பாதுகாக்க முடியுமா? சொத்தப்பல்லே வராமல் நம்மளால் பாதுகாக்க முடியுமா? சொத்தப்பல் வந்தால் எப்படி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம எப்படி ஃபர்தராக மிச்சம் இருக்க பல்ல சொத்தையே இல்லாமல் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்ற மெத்தடை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒரு சிம்பிளான விஷயந்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணணும். காலையில் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணணும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ninety percent problem solved. So ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணுற எல்லாரும் கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணுறோமா அப்படின்றத பார்க்கணும். இப்போ கரெக்டான மெத்தட் ப்ரஷ் பண்ணலன்னா பல்லில் பிரச்சனைகள் வரும், பல்ல எனாமல் தேயும், ரொம்ப ஹார்டாகவும் நம்ம ப்ரஷ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஹேபிட்ஸ் யாருக்காவது இருக்குது, பான் ஹேபிட், அதே மாதிரி ஸ்மோக்கிங் ஹேபிட், அதே மாதிரி நிறைய காஃபி டீ நிறைய பேர் அவங்களோட ஒர்க் ஷெடியூலில் அந்த மாதிரி குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் பற்களில் கரைகளும் காரைகளும் நிறைய ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி டீத் கிளீனிங் கம்பல்சரி பண்ணிடணும். ஸோ டீத் க்ளீன் பண்ணுறனால பற்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, டீத் க்ளீன் பண்ணுறனால தான் நம்ம பல்லு எனாமல் தேயுது, டீத் க்ளீன் பண்ணுறனால பல்லு டேமேஜ் ஆகிடும்னு நினைக்கிறோம். எப்போ பல்லு டேமேஜ் ஆகும்னா, ரொம்ப அழுத்தி தேய்ச்சாலோ கரெக்டான முறையில் ப்ரஷ் பண்ணலைனாலோ உங்களுக்கு பற்கள் வந்து டேமேஜ் ஆகும். அதுதான் உண்மை. ஸோ அது அது உங்களுக்கு கரெக்டாக பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி டென்டிஸ்ட் போய் க்ளீன் பண்ணையில் உங்களுக்கே டென்டிஸ்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணலைன்னா அந்த டெக்னிக்கை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட எனாமலை வந்து ரெகுலர் செக்கப், உங்களோட டீத்தையும் உங்களோட கம்ஸும் ஹெல்த்தியாக இருக்கான்னு ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது நம்மளோட பற்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்றதை பொறுத்து. இதை நீங்கள் regular dental checkup every six months. இப்போ நம்ம எப்படி ஹேர் கட் பண்ணுறோம், இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ஃபீமேலாக இருக்காங்கன்னா ஐப்ரோஸ் பண்ணுறோம், இப்போ நம்ம ஒரு கார் வச்சுருக்கோன்னா இயர்லி ஒன்ஸ் நம்ம சர்வீஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் பற்கள் பொறுத்த வரையும் ரூட் கெனால் பண்ண வேணாம், ஃபில்லிங் பண்ண வேணாம், நம்ம மெயின்டைன் பண்ணணும், நம்ம பற்கள் எப்பயுமே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க six months once dental checkup அதை பண்ணும்போது செக்கப் ப்ளஸ் டீத் கிளீனிங் இதை பண்ணாலே உங்கள் பற்கள் வந்து நைன்டி பர்சன்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். மீதி இருக்க ten percent ten percent teeth cleaning பண்ணும்போது பற்களில் இருக்க அழுக்குகள் அது மல்டிப்ளை ஆகாமல் இருக்கும். பழுக்குகள்னால் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து டென்டிஸ்ட் கிட்ட போய் க்ளீன் பண்ண சொல்கிறோம். எதனாலன்னா நைன்டி பர்சன்ட் தான் நம்ம ப்ரஷ் ரீச் ஆகும், டென் பர்சன்ட் அழுக்குகள் வந்து ரீச் ஆகாது. ஸோ அந்த ப்ரஷ் ரீச் ஆகாது. ஸோ அந்த ஏரியாஸில் இருக்க கம்ஸ் கிட்ட இருக்க பாக்டீரியாஸையும் அந்த மாதிரி கட்டியான அழுக்குகளையும் ப்ரஷ்ஷில் போகாத அழுக்கை தான் டென்டிஸ்ட் கிட்ட போய் நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக டென்டிஸ்ட் கிட்ட போய் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் க்ளீன் பண்ணும்போது உங்களோட ப்ராப்ளம்ஸ் இன் the sense, இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல அதிகமாக ஒழுங்காக விளக்கியிருக்க மாட்டீங்க, இல்லை ஒரு இடத்துல டெபாசிட்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ டென்டிஸ்ட் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெகுலராக ஒரு டென்டிஸ்ட் கிட்ட போகிறீங்கன்னா regular checkup and regular maintenance ஒரே டென்டிஸ்ட் கிட்ட போகும்போது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. சார் இந்த பக்கம் நீங்கள் ஒழுங்காக ப்ரஷ் பண்ணல, இந்த இடத்துல இந்த வாட்டி அழுக்கு அதிகமாக சேருது, ஸோ இந்த இடத்த மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ மெயின்டைன் பண்ணும்போது நம்ம வாய் வந்து க்ளீனாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுற எங்கள் கிளினிக் பேஷண்ட்ஸே நான் பார்த்துருக்கேன். மெயின்டெனன்ஸ் பண்ணுற பேஷண்ட்ஸ்க்கு பற்கள் எப்பயுமே நல்லா தான் இருக்குது. சப்போஸ் ஒரு பேஷண்ட் வராங்க, அவங்களுக்கு வந்து ரூட் கெனால் பண்ணிட்டாங்க, ரூட் கெனால் பண்ணி கேப்பும் போட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஃபர்தராக எந்த பல்லுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. அதுக்கு என்ன சொல்யூஷன்றது தான் நான் சொன்ன மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ சொத்தப்பல் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் டென்டல் செக்கப் போகும்போது டாக்டர் செக் பண்ணுவாங்க. பல்லு மேலே ஒரு கோடு மாதிரி தான் இருக்கும். க மெயினாக வந்து சொத்தை எந்த பல்லில் அதிகமாக வரும்னா சாப்பிட்ற பல்லில் தான் அதிகமாக வரும், கடைசி கடவா பற்களில் தான் அதிகமாக வரும். அட் the same time வந்து விஸ்டம் டூத்துன்னு சொல்லக்கூடிய மேலே பதினாறு பதினஞ்சு வயசுக்கு மேலே முளைக்கக்கூடிய விஸ்டம் டூத்ஸில் சொத்தை அதிகமாக வரும். அந்த சொத்தப்பல் வந்து சின்னதாக இருக்கும் போதே சரி பண்ண முடிஞ்சால் டென்டிஸ்டே ரெக்கமெண்ட் பண்ணி ஃபில்லிங் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து ப்ரஷ் ரீச் ஆகாது, நம்மளும் வந்து ஒழுங் மெயின்டைன் பண்ணலனாலும் அந்த இடத்துல ஈஸியாக வந்து சொத்தையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் நல்ல சா நல்ல ஒரு கார்க்லிங் இப்படி பண்ணணும். அந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் நல்லா கார்கிள் பண்ணிட்டீங்கன்னா இந்த விஸ்டம் டூத்தில் சொத்தை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ அப்படியே சொத்தை வந்தாலும் ஃபில்லிங்லேயே நம்ம முடிச்சிடலாம். ஸோ விஸ்டம் டூத்னாலேயும் உங்களுக்கு பெயின் வரலாம். பெயின் வந்தது அப்படின்னா அது வந்து அந்த பற்கள் வரத்துக்கு இடம் இருக்குது, கரெக்டான பொசிஷனில் இருக்குன்னா நீங்கள் விஸ்டம் டூத் ரிமூவ் பண்ணவே தேவையில்லை. அந்த பொசிஷனில் இருக்குன்னா தானாகவே வந்துடும். இந்த பல் முளைக்கில மட்டும் தான் வலிக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இடம் இல்லை, பக்கத்து பல் சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகிற பல்ல இடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விஸ்டம் டூத்தை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் option. So wisdom tooth remove பண்ண நிறைய பேர் யோசிக்கிறீங்க. அது ரிமூவ் பண்ணால் உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடச்சிரும். டூத்தும் வந்து பக்க மெயினாக சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகிற பல்லெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், உங்களால் சாப்பிட முடியும். இப்போ விஸ்டம் டூத் பெயின்னு வர பேஷண்ட்ஸ் வந்து பல் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. நீங்கள் விஸ்டம் டூத் பெயின் ப்ளஸ் அந்த இடத்துல இடம் இல்லை, டென்டிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க ரிமூவ் பண்ணுறதுக்குன்னா கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களோட மற்ற பற்கள் இந்த கரெக்டான பொசிஷன் இல்லாத பல்னால பாதிக்கப்படாது, ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அங்கே அதிகமாக சேராது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். எனாமல் லெவலில் சொத்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபில்லிங்ஸ் பண்ணிக்கலாம். ஃபில்லிங்ஸில் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்க ஃபில்லிங்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக டென் அண்ட் மோர் இயர்ஸ் வரும். ஈட்டிங் சர்ஃபேஸில் இருக்க சொத்தையை நம்ம அடைக்கும் போது சின்ன கோடு மாதிரி இருக்கும், பட் ஆனால் அது வந்து ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபில்லிங் பண்ணிங்கன்னா டென் அண்ட் மோர் இயர்ஸ் வரும். டென் இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா டென் இயர்ஸ்க்கு அப்புறமும் அது வரும் if you are maintaining கரெக்டாக. இப்போ வந்து ஃபில்லிங் பண்ணிவிட்டு பாக்கு போடுறது இருக்குதா அப்படின்றத எவ்ரி எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் டென்டல் செக்அப் பண்ணையில டென்டிஸ்ட் பார்ப்பாங்க. கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் அவங்க அந்த ஃபில்லிங்ஸை ரீஃபில் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் ஒரு ஃபில்லிங் உடையுது அப்படின்னா அதை ரீஃபில் பண்ணிக்கணும். இதுதான் மெயின்டெனன்ஸ். இப்போ நம்ம ஒரு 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 ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணுறோம், இப்போ நம்ம ஒரு க்ரௌன் போட்டுறோம், ரூட் கேனால் பண்ணிட்டு க்ரௌன் போட்டுறோம்னா கண்டிப்பாக ரெகுலர் செக்அப் டென்டிஸ்ட் கிட்ட போகணும். It's like a every six months checkup போகணும். ஸோ அந்த க்ரௌன் நல்லா இருக்கா, அந்த க்ரௌன் வந்து அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணுறோமா, இப்போ அதனால ஏதாவது பிரச்சனை வருதா, எல்லாமே நம்ம வந்து ரெகுலர் செக்கப்பில் தான் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்மளால் சால்வ் பண்ண முடியும். என்ன அடிக்கடி நம்ம போகணுமா? இல்லவே இல்லை. Six months once six months once போக முடியாதவங்க இயர்லி ஒன்ஸ் போய் டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு ஒரு செக்கப் பண்ணிவிட்டு எல்லாமே பக்காவாக இருக்கா, நம்மளுக்கு வந்து ஒரு க்ளீனிங், ஒரு டீத் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம பல்ல இழக்கவும் தேவையில்லை, ஃபில்லிங் லெவலுக்கு போகவும் தேவையில்லை, ரூட் கெனால் பண்ணவும் தேவையில்லை. அதே மாதிரி பல் வலி வந்துருச்சு, இப்போ இருக்க ஜென்ரேஷன் மோஸ்ட்லி பல் எடுக்க மாட்டேங்கிறாங்க. டென்டிஸ்ட்டும் வந்து சின்ன லெவல்லே நீங்கள் போகும்போது ரூட் கெனால் பண்ணிவிட்டு அந்த பல்லை பாதுகாத்துருவாங்க. ஸோ ரூட் கெனால் பண்ணால் பயப்பட தேவையில்லை. ரூட் கெனால் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ப்ரொசீஜர் தான். அது பண்ணோன்னே அது மேலே ஒரு கேப் போட்டு அந்த ப்ரொசீஜரை முடிச்சிருவாங்க. It is like two to three visits வர மாதிரி இருக்கும். பட் ஆனால் அந்த உங்கள் பற்களை பாதுகாக்கிற ப்ரொசீஜர் தான் root canal. So root canal வர்றீங்க அப்படின்னா வலியோடு வரும்போது தான் ரூட் கெனால் பண்ணுவோம். இப்போ பல்லில் சொத்தையாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு வலியும் இருக்காது. நீங்கள் சொத்தை வந்திருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பல்லு கூசும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த பற்களில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் சேரும். இது ரெண்டும் தான் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். இமீடியட்டாக நீங்கள் டென்டிஸ்ட்டை பார்த்து ஃபில்லிங் பண்ணிடணும் அந்த பற்களில். அப்படியே நீங்கள் அலட்சியமாக விட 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 சில பேருக்கு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே அந்த பல்லு வந்து ரூட் கெனால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த பற்கள் வந்து வேறு விதமாக வேறு வேறு பிரச்சனை ஆர் இன்ஃபெக்ஷன் ஆகி பக்கத்து பல்லுலையும் சேர்ந்து சொத்த இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் தவிர்க்கணுன்னா நீங்கள் ஒரு டென்டல் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது மிக மிக அவசியம். ஸோ பல் சொத்தையோ பல்லில் அழுக்குகள் இருக்கிறதோ நீங்கள் வந்து அலட்சியமாக விடாமல் பிரச்சனை வரையில் பார்த்துக்கலாம், நான் இதுவரையும் டென்டிஸ்ட்கிட்டே போனதில்ல, என் பல்லு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோன்னா தட் அது வந்து கரெக்டான மெத்தட் இல்லை. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி dental checkup, it is a protocol and prophylaxis for everyone. இப்போ ஈவன் நானும் teeth cleaning every six months நான் பண்ணி தான் ஆகணும். இதுதான் எல்லாரோடைய ப்ரோட்டோகாலும். அது நான் குழந்தையிலேருந்து, ஒரு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து நம்மளோட லைஃப் எண்ட்ஸ் நம்ம வந்து dental checkup every six months or yearly once, teeth cleaning every six months or yearly once. உங்கள் ப உங்கள் வாய் க்ளீனாக இருக்கா, மெயின்டைன் பண்ணுறீங்களா? அட் the same time வந்து நம்ம நம்மளோட கிளினிக் சென்னையில் இருக்குது. சென்னையில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் அப்ராடு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டென்டல் செக்கப் இங்கேயே முடிச்சுட்டு போகிறது பெஸ்ட்டு. சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது நம்ம வந்து சரி பண்ணி அனுப்பிச்சிடலாம். அதுக்குரிய மெடிசன்ஸும் நம்ம கொடுத்து அனுப்ப முடியும். சில பேர் வந்து ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ராடு போயிட்டு அங்கே பல்லு வலி வரும்போது அங்கே போய் டென்டிஸ்ட்டை மீட் பண்ணும்போது எக்ஸ்பென்சிவாகியும் இருக்கும். அட் the same time வந்து அந்த எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட்டை அங்கே பண்ண முடியாமல் ஒரு நம்பர் ஆஃப் டேஸ் கம்மியாக இருக்கலாம். அதனால் டென்டல் செக்கப்பை வந்து அலட்சியமாக விடாமல் ரெகுலர் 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 பேசிஸில் every six months before going to abroad or before going to ஏதாவது ஒரு ட்ராவல் ஆர் கல்யாணம் ஆர் எனி பிளான்ஸ் இது இருந்தால் இதை வந்து டென்டல் செக்கப்பை ரெகுலராக மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு பற்களில் பிரச்சனை வராது. நீங்கள் உங்களோட ரொட்டீனை ரெகுலராக பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம பார்க்காம விடும்போது நம்ம எங்கேயாவது போகும்போது நம்மளுக்கு அது பிரச்சனை கொடுக்கும். அதுதான் விஷயம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டென்டல் அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம கிளினிக்கில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வரணும். Clinic address and phone number டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபர்தராக உங்களோட வாயை மெயின்டைன் பண்ணணும், உங்களுக்கு லைஃப் லாங் உங்கள் பற்கள் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா you can go for a dental checkup every six months for for your life time smile. உங்கள் ஸ்மைல் ப்ளஸ் ஸ்பீச்சு ப்ளஸ் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னா பற்கள் இருந்தால் தான் முடியும். நம்ம நிறைய என்ஜாய் பண்ணணும் ஃபுட்டு அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேரும் நம்ம வந்து பற்கள் நல்லா இருந்தால் தான் ஃபுட்டை என்ஜாய் பண்ண முடியும். நல்லா மென்று சாப்பிட்டா தான் ஜீரணமும் ஆகும். So have a dental checkup every six months. Thank you. Thanks for வாட்சிங்.